Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். உள்ளூர் நாட்டாடுகள் கொடியாடுகள் எல்லாம் வரும். இன்னைக்கு சந்தைக்கு உள்ள போய் சந்தையில என்ன விலை நிலவரங்கள், ஆடு எவ்வளவு வந்திருக்கு, அதை பத்தி கேட்க போறேன். முதல்ல மாட்டினது இவர் தான். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் கேட்டீங்கன்னா புரட்டாசி மாசங்கனால ரொம்ப டல்லா தான் இருக்கு.
ம் ம்
ஆடு எதுவும் விலை இல்லை, சும்மா வலையை கொடுத்த மாதிரி தான் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. கேட்ட விலைக்கு கையில கொடுத்து முதலாக்கணும்னு சொல்லி தான் வந்தோம்.
அப்ப ரொம்ப சௌரியமா வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வாங்கல, கொண்டு வந்தாரும் நாங்க ரிட்டர்ன் கொண்டு போறோம்.
ஏன் விலை இல்லையா?
விலை இல்ல, வாங்கின கொள்முதலோட கீழே கேட்காங்க.
என்ன இது ரெண்டும் ஆடா கிடாவா?
கிடாய் ரெண்டு நாட்டு கிடாய்.
ரெண்டும் நாட்டு கிடா. என்ன விலை சொன்னீங்க?
ஆமா, நான் ரெண்டு இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
சரி,
பதினெட்டு ரூபா கேட்டாங்க, கொடுக்கல.
பதினெட்டு. ரொம்ப அஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமா ஆமா, ஒரு இருபது ரூபா இருபத்தோரு ரூபா கொடுத்துருப்பேன்.
என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பது முப்பது.
முப்பதாயிரம். ரெண்டு குட்டி ஆடு, நல்லா சூட்டிப்பா இருக்க.
ஆமா,
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பதாயிரம்.
முப்பது ரூபா.
இன்னைக்கு சந்தைக்கு புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்ததுல டாப்பான ரெண்டு உயரமான கிடா. ஆனா இதை வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்தேன்.
விற்க. வீட்டுல வளர்ப்பு தானா?
ஆட்டில் உள்ளது.
ஆட்டுல உள்ளது. எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
அறுபது ஆடு.
அறுபது ஆட்டுல உள்ளது. ஏற்கனவே கடா கிடக்கா நம்ம இதுல?
அங்கே இன்னும் ரெண்டு கிடா கிடக்கு.
கிடக்கு. சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? பல்லு எப்படி இருக்கு?
இது பல் சேர்ந்துட்டு அது நாலு பல்லு.
ஆறு பல்லு. இதுக்கு பல்லு சேர்ந்துட்டு.
அது நாலு பல்லு.
ரெண்டுமே காயடிக்காத கடா தானா?
ஆமாம்,
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அறுபது ரூபா சொன்னானே.
ரெண்டையும் சேர்த்து அறுபது. முப்பது முப்பதா இல்ல விலை மாறுதா?
முப்பது முப்பது.
முப்பது முப்பது அறுபது ரூபா சொல்றீங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க? பக்கத்துல வைங்க.
அம் ஐம்பது ரூபா கேட்டிருக்காங்க.
ரெண்டையும் சேர்த்து ஐம்பதாயிரம். விட்டுட்டீங்களா உடலையா?
விடலை விடலை.
உடலை. இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்கலான்னு பாக்கீங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுக்கலாம்.
ரெண்டையும் சேர்த்து ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தா கொடுக்கலான்னு பாக்குறீங்க. ரைட், அது வரைக்கும் வரல, கிளம்பியாச்சு.
வரல. ஆமாம்,
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு வேற யாரும் இந்த கடா வேணும் ஆட்டுக்கு போடணும்னு சொல்லி கேட்டா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்.
சரி, உங்க நம்பரு, பேரு, ஊர் சொல்லிடுங்க.
ஊர் வந்து திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை.
சரி,
நம்பர் வந்து eight two nine one one three one two one seven.
eight two nine one one three one two one seven. பேரு Das.
Dasu.
ரெண்டும் சேர்த்து இருபத்தெட்டாயிரம்.
இருபத்தெட்டாயிரம்.
ஆ, இதுக்கு குட்டி கிடையாதா?
இல்ல, குட்டி கிடையாது.
என்ன குட்டி இல்லாம வாங்கியிருக்கீங்களே?
சினையாடு.
ரெண்டு செனை. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
ஏன்னா மூணு மாசம் சினை.
மூணு மாசம் செனை. இந்த மாதிரி செனையாடுகள் வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
அது லாபம் தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏழாடு தானே. கழுமூலை பக்கத்துல செட்டிக்குறிச்சி.
ஏ அப்ப கழுகுமலை பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
அங்கிருந்து வந்திருக்கோம்.
இங்க ஆடுகள் நல்லா இருக்குமாப்பா?
ஆடு இது நல்லா இருக்குது.
சரி ரைட். எவ்வளவு ஆடுகளை பார்த்து இதை வாங்குனீங்க? எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
இப்போ ரெண்டு தான் வாங்கியிருக்கோம்.
ம் இது ரெண்டை வச்சு பெருக்கிடலான்னு பாக்கீங்க.
ம், ரெண்டு அஞ்சு பேருக்கு வீட்டில் ஆடு கிடக்கு.
சரி ரைட். எவ்வளவு சொல்லி எவ்வளவு விலை குறைச்சிங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தெட்டு ரூபா கொடுத்தோம்.
ஆ, இருபத்தெட்டு. அண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு?
ஆடு ஆடுகள் குட்டி வரத்து போல நல்லா தானே இருக்கு.
ஆ, புரட்டாசி மாசம் இன்னைக்கு வியாபாரம் வரத்து கம்மி.
வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் கம்மி. ஆ, வரத்து நிறைய, வியாபாரம் நிறைய வந்திருக்கு.
ஆ, விற்பனை இந்த புரட்டாசி மாசத்தை கணக்கு பண்ணி விற்பனை கம்மி ஆயிட்டா?
விற்பனை விலை வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு எல்லாமே. புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு, அதனால கொஞ்சம் சந்தை டல்லாக தான் இருக்கு.
ஆ, இது எவ்வளவு நாள் இருக்கும் இந்த மாதிரி?
என்னண்ணே அவன்னா ஐப்பசி மாசம் கொஞ்சம் விற்கும்ண்ணே.
ம்,
அடுத்து தை மாசியில தான் பார்க்கணும்.
இன்னும் அடுத்து தை தான்.
ஆமா, பூராமே விவசாயிகள் பூராமே உழவு போட உரங்கிற வாங்க விற்க தான் கொண்டாடுவாங்க.
ஆ
வாங்குறதுக்கு ஆளுக்கு வராது.
வராது.
கறிக்கடைக்காரருக்கு தான் வாங்குவாங்க, அவ்வளோக்குள்ள தான் வாங்குவாங்க.
இல்ல விலை குறையுமா? இந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாமா?
வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாம்ண்ணே, சௌரியமா வாங்கலாம்.
வாங்கலாம். ஆனா என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டுண்ணே.
இருபத்தி ரெண்டு. வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா பெரிய சைஸா இருக்க, சின்ன குட்டி இல்லாம இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி.
இல்லை, இது வளர்த்தாலும் ஒரு நா நாலு மாசத்துல காசாகும்.
அப்படியா?
ஆமாம், இது கரெக்டாக ஒரு ஆறு மாதம் குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஆறு மாசம் குட்டி. இந்த மாதிரி குட்டிகளை சந்தையில வாங்கிட்டு போய் முதல்ல ஏதாட்டும் ஃபர்ஸ்ட் எய்டு ஏதாட்டும் மருந்துகள் கொடுக்குறீங்களா?
ஆ ஆமாம், இப்போ தடுப்பூசி போடுவோம் சார்.
முத போனோடனே போட்டுருவீங்க.
ஆமாம்,
அப்புறம் எவ்வளவு நாள் கழிச்சு நம்ம ஆட்டு கூட சேர்ப்பீங்க?
இது தடுப்பூசி போட்டோன்னே ஒரு வாரத்தில் சேர்த்துருவோம். அவ்வளோ.
ஏன்னா சந்தையில வாங்குற ஆடுகள் மற்ற ஆடுகள் கூட சேர்ந்து நோய் பரவிடுது அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்க.
அப்படி இல்லை, இது ஊசி போட்டோன்னு சரியாக வந்துடும்.
சரியாயிரும்.
ஆமாம், ஒரு வாரம் வச்சு போடணும்ல.
ஆ சரி, என்ன விலை சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
சரி, மொத்தம் இருபத்தி ஆறு சொன்னாங்க.
சரி,
இருபத்தாறுல இருபத்தி ரெண்டு வாங்கியிருக்கு.
இருபத்தி ரெண்டு, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்,
ஆட்டுக்கு ரெண்டாயிரம். என்ன கணக்குல விலை குறைச்சிங்க?
எடை கணக்கு பார்க்குறதுன்னு சார்.
எடை கணக்கு.
ஆமாம்.
அது கொஞ்சம் அனுபவம் வேணும்ண்ணே.
ஆ ஒரு பன்னெண்டு கிலோ வருது.
இதெல்லாம் எடை எப்படி வரும்? ஒவ்வொன்றும் பன்னெண்டு கறி.
ஆ சரி.
அதுக்கு தகுந்தாப்புல விலை வச்சுக்கிட்ட வேண்டியதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
இல்ல வியாபாரம் நடக்கு இன்னைக்கு.
அப்படியா? சூப்பர்.
ஆமா, கவலையே பட வேண்டாம்.
ஏ எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க நீங்க?
நான் பதினொன்னு கொண்டு வந்தேன்.
சரி, கையில ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க,
ஒன்று எல்லாம் வந்தோடனே வித்தாச்சு.
எல்லாம் வித்தாச்சா? அப்ப நீங்க தான் நீங்க நம்பர் ஒன்னா வியாபாரத்துல.
ஆமா ஆமா.
இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
கிடாய் பத்தொன்பது ரூபாய்க்கு பதினேழு எழுநூறுக்கு வாங்கினேன். பத்தொன்பதாயிரம் தான் விலை சொல்றேன்.
சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
எதுவும் கேட்கறாப்புல விலை வந்துச்சா?
கேட்கற மாதிரி வந்தா தான் தள்ளி விட்டுருப்பேனே.
ஆ வரல.
முதல்ல ரொம்ப அடிவத்துல கை வச்சா எவன் கொடுக்க?
இது ஆட்டுக்கு போடுறாப்புல இருக்கா இல்ல க போடலாம்.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு உள்ள இடம் தான்.
பல்லு
நம்ம வீட்டுல ஆட்டுல போய் நிக்கட்டும்னு போகுது.
சரி, பல்லு எத்தனை?
பல்லு நாலு.
நாலு. இன்னைக்கு ஆடுகள் வரத்து இதெல்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
பெரட்டாசின்னு ஆடு கம்மியாக தான் இறக்கியிருக்காங்க. தீ பிடிச்சிக்கிட்டு இருக்கு ஆடு.
ம் இல்ல புரட்டாசி விற்கலன்னா விலை கம்மியா இருக்குமே.
கூட விக்கியா ஆடு.
ஆ, மூணு கெடா குட்டியா?
மூணு கிடா குட்டி தான்.
மூணும் கெடா குட்டி. விலை எவ்வளவு?
இருபத்தோராயிரம் வாங்கின விலை.
வாங்கின விலை வாங்கின விலை இருபத்தோராயிரம்.
ஆமா ஆமா,
வியாபாரி சொன்ன விலை, வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
வியாபாரி சொன்னாங்க இருபத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபத்தி நாலு சொன்னதை இருபத்தி ஒண்ணுக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா, இருபத்தி ஒண்ணுக்கு வாங்கிருக்கு.
இது எப்படி எப்ப எப்படி வளர்ப்பு, எப்ப விற்பனை?
இது வளர்ப்பு தீபாவளிக்கு வளர்த்து பார்க்க வேண்டியான்.
தீபாவளிக்கு ஒரு ட்ரையல் பார்க்க போறீங்க.
ஆமா தீபாவளி, ஆமா தீபாவளிக்கு செட் ஆகலைன்னா அடுத்து பொங்கலுக்கு பார்த்துக்கிட வேண்டியான்.
Right right.
ஏன்னா ஆமா, அதனால என்ன இருக்கு,
ஆ இல்ல இந்த மாதிரி குட்டிகள் கிடா குட்டிகள் வாங்குறது எத்தனை மாசம் குட்டிகளா வாங்கினா நமக்கு சேஃபா வளர்த்து எடுத்துடலாம். சிலர் பால் குடி குட்டி வாங்குறாங்க.
அதான் இந்த இந்த தரத்துல வாங்கினா தான் வளர்க்கலாம். இந்த தரத்துல வாங்கினா பிழை இல்லாம போகும்.
ஆஹ் இதுன்னா ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ ஆமா, இது ஒரு நாலு அஞ்சு மாசம் குட்டி இருக்கும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி தரத்துல வாங்கினா ரைட்.
வாங்கினா நல்லது. ஆமா,
சரி, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போய் வீட்டுல ஏதாட்டும் ஒரு மருந்து இருந்து எதுவும் கொடுக்குறீங்களா? இல்ல போன உடனே நம்ம ஆடுகள் கூட சேர்த்து விட்டுருந்தீங்களா?
மருந்துன்னு கிடையாது, நம்ம ஆட்டுல இருக்கும். அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா மருந்து கொடுத்துக்கிட வேண்டியான்.
இல்ல போன உடனே சேர்த்துக்கலாமான்னு கேக்குறேன்.
அது அது ஆட்டோமேட்டிக்கா மறியலோட மறியலா சேர்ந்துக்கிடும்.
ஆஹ் இல்ல சந்தையில இருந்து வாங்கிட்டு போறது நோய்கள் பரவும் அப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்களா?
அதெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தா நம்ம அதுக்கான வைத்தியத்தை பார்த்துக்கிட வேண்டிய, அது நம்மளை சார்ந்ததுதான்.
அது பாத்துக்கலாம்.
ஆமா,
அது ஒரு இங்க சந்தையில இருந்து வாங்கிட்டு போய் சேர்க்கறதுல பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனா மொத்தம் எத்தனை குட்டி கிடக்குண்ணே இதுல? ரெண்டு ரெண்டு நாலு
மூணு பொண்ணு, மூணு பொண்ணு ஒரு ஆடு.
மூணு பொண்ணு ஒரு ஆணு.
ஆமா,
எல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி. என்ன மூணு பொ பொண்ணு ஒரு ஆண் வாங்கியிருக்கீங்களே, எப்படி?
ஆமாண்ணே.
எதுக்காக?
ஆ, வளர்ப்புக்காண்டி.
வளர்த்து பெருக்கலான்னு பாக்கீங்களா?
ஆ, வளர்த்து பெருக்கலாம்.
ஆடு வளர்ப்பு எவ்வளவு நாளா செய்றீங்க?
ஆடு வளர்ப்பு நாங்கள் ரொம்ப இப்போதான் செய்கிறோம், ரொம்ப நாளாக செய்கிறோம்.
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு, லாபம் இருக்கு இருக்கு.
இருக்கு. அனுபவத்துல சொல்றீங்களா எப்படி?
இல்லை இல்லை, ஆடு நாங்கள் முன்னால் வளர்த்துருக்கோம், லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. சரி, இது சின்ன சைஸ் குட்டியா இருக்க, ஒரு கீழ் குட்டியா இருக்க, அப்படி இறக்கடிக்கும்.
இல்லை, இது இற இற கடிக்கும்.
இல்ல இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்குறது கொஞ்சம் சிரமம்னு சொல்றாங்களே.
இல்லை இல்லை, இற கடிக்கிற மாதிரி வாங்கிட்டு போகிறோம்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம், வாங்கியிருக்கோம்.
சரி, இருபத்தி ரெண்டு சொல்லி பதினேழு ஐநூறு. ரெண்டு குட்டியும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு. ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு பொம்மரி தான்.
ரெண்டும் பொம்மரி, இறகடிக்கிற குட்டி.
ஆமாம், வளர்ப்புக்கு.
ரைட், வளர்ப்புக்கு என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி ஆடு பத்தாயிரம். குட்டி என்ன குட்டினா?
குட்டி பொம்மரி ஒன்று, கிடாமரி ஒன்று.
பொம்மரி ஒண்ணு, கிடாமரி ஒண்ணு, பத்தாயிரம். வியாபாரி சொன்னது
பன்னெண்டு.
பன்னெண்டு சொல்லி பத்து. ரைட். எந்த ஊருனே போகுது?
மேலே மருதூர்.
மேலம் மருது. ரெண்டு குட்டியும் சேர்த்து பனிரெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரம்.
ஆ வாங்க, இங்கிட்டு வாங்கண்ணே. ஆ ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி. நல்ல கரும்போர் குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
கரும்போர் குட்டியா வாங்கியிருக்கு.
இதுதான் வேணும்னு வந்தீங்களா?
ஆமா.
ரெண்டும்
பதிமூணு ரூபா.
ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம்.
ரெண்டு இது பதிமூணாயிரம் ரூபா.
ரெண்டும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு பொம்மரி தான்.
ரெண்டும் பொம்மரி. பொம்மரி என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் கிடா குட்டியா வாங்கி வளர்த்து டக்கு டக்குன்னு வித்துடலாம்னு பாக்காங்க.
இப்போ தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் போட்டு கொஞ்சம்.
ஆஹ் இதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு பாக்கீங்களா எப்படி?
இது ஆட்டு பெருக்கு தான்.
ஆடை பெருக்கிறதுக்கு ஏற்கனவே எவ்வளவு ஆடு கிடக்கு?
என்ன போனது ஒரு அஞ்சு பிடிச்சேன்.
சரி, அதாவது ஆடு வாங்கணும்னா எந்த மாசத்துல வாங்கலாம்? இந்த மாசத்துல விலை குறைவா இருக்கும்னு சொல்றாங்களே, உண்மைதானா?
இந்த மாதத்துல தான் இல்லை விதப்புக்கு எல்லாரும் கொஞ்சம் கொண்டு வருவாங்க.
ம் இல்ல இந்த மாசம் புரட்டாசி மாசம்
கொஞ்சம் போ சௌரியமாக போகும். பொட்டாசி மாதம்னா கொஞ்சம் சௌரியமாக தான் இருக்கும்.
ஆஹ் இருக்கும், இந்த மாசம் வாங்கலாம்.
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு. ஆனா குட்டி என்ன குட்டினா?
ஆமாண்ணே, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை பொட்டை குட்டிண்ணே.
கிடாய் ஒரு பொட்டை. குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
என்னண்ணே?
குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி போட்டு ஒரு ஒரு மாதம் இருக்குண்ணே.
ஒரு மாசம்.
ஆமாண்ணே.
ரைட். நல்லா பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்ணே.
பல்லு எப்படின்னா இருக்கு?
ஏன்னா பல்லு சேர்ந்துருச்சு, இப்போ தான் சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு. இதை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கண்ணே.
ஆஹ் என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க, பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு சொன்னதா பதினெட்டு, ஒரு நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த ஆடை வாங்கினா என்ன லாபம், என்ன கணக்குல வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா ஒரு மாசத்துல குட்டி ரெண்டும் பன்னெண்டு ரூபாய்க்கு வித்துரும். இன்னொரு ரெண்டு மாசத்துல ஆ போதும், வித்துடலாம்.
அவ்வளவு போகுமா? ஆஹ் ரொம்ப ஒரு குட்டி ஆறு ரூபாய்க்கு ஊத்துறோம்.
ஒரு குட்டி ஆறு ரூபாய்க்கு வித்துரும். ஆ வித்துரும் வித்துருண்ணே.
ரெண்டு மாசமா மூணு மாசமா?
இன்னும் ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசத்துல போயிரும். தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல வைங்க.
ஆமாம், சாத்தூர் பக்கத்தில் மேடம் நானே
அப்படியா, வியாபாரி தானா?
வியாபாரி.
இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ரெண்டு குட்டு வந்து கொண்டு வந்தனே.
ஆ வாங்க.
அது அப்படியே கேமரா அப்படியே இருக்கு.
ஆ, இந்த இது இது ஆட்டும் குட்டியுமா?
ஆடு குட்டி ஒவ்வொரு குட்டி கிடா குட்டியோட.
ஆடும் குட்டியும் சின்ன சீசா இருக்கு. மொத ஈத்தா இருக்குமோ?
தலையீத்து தானே, தலையீத்து.
தலையீத்து.
ஆ
தலையீத்துலயே பரவாயில்லையா, ரெண்டு குட்டி போட்டிருக்க.
இல்லை, ஒவ்வொரு குட்டி தான். அது ஒரு குட்டி, இது ஒரு குட்டி, ரெண்டுமே.
ஓ, இது ஒரு குட்டி, அது ஒரு குட்டியா?
ஆமாம், ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கடா குட்டி. இது ஒரு ஆடு, இது ஒரு ஆடு, ரெண்டுக்குமே தலையீத்து.
ஆ கிடா குட்டி தான்.
ரெண்டுக்கும் ஒவ்வொரு குட்டி கடா குட்டி. சரி, என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா ஜோடி இருபத்தி நாலு சொல்கிறேன், ஒரு இருபத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம்.
சரி, ரெண்டையும் சேர்த்து இருபத்தி நாலு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டையும் சேர்த்து ஃபைனலாக. ஆ
ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி. எவ்வளவு வந்தா கையில கொடுப்பீங்க? என்ன விலை வரைக்கும் வரைக்கும் வந்திருக்கு?
இப்போ வரைக்கும் இருபது வரைக்கும் வந்திருக்குண்ணே.
இருபது.
இருபது வந்துச்சு.
ஆ, விடுற ஸ்டேஜுக்கு பக்கத்துல வந்திருக்கு.
ஆ கூட ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா
ஆயிரம் ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். சரி, இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
கொஞ்சம் டல்லு தானே.
டல்லு தான்.
ஆ ஆமாம், பொட்டாசினால கொஞ்சம் டல்லு தான்.
புரட்டாசி பிறந்திருக்கு அப்படின்னாங்களே, டல்லா இருக்கு.
ஆ.
ஆனா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? வாங்கினது அஞ்சு.
அஞ்சு.
அஞ்சுல எத்தனை பொட்டை குட்டி, எத்தனை கடா குட்டி?
அஞ்சுமே பொட்டை குட்டி தான்.
என்ன அஞ்சு பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க? கடா குட்டி வாங்கலன்னா எப்படி குட்டி போடும்?
கிடா குட்டி வீட்டில் நிக்கி.
ஆ சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? சின்ன குட்டியா இருந்த மாதிரி இருக்க. ரெண்டு ரெண்டரை.
ஆமாம். மூ ஆமாம்.
எல்லாம் இறகடிக்கிற ஸ்டேஜா எப்படி? இறகடிக்கிற ஸ்டேஜ். இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே, எல்லாரும் கொஞ்சம் ஒரு அஞ்சு மாசம் குட்டியா வாங்குவாங்க, ஆறு மாசம் குட்டியா வாங்குவாங்க.
ம். ஆமாம்.
பட்ஜெட் பட்ஜெட்டு ரைட்.
பட்ஜெட்டு பொறுத்து.
ஒரு குட்டி எவ்வளவு சொன்னீங்க?
ஆ மூ மூணு ரூபா மூணு ரூபா.
ஒரு குட்டி மூணு ரூபாய் ஒரு குட்டி. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? எத்தனை உருப்படி?
முப்பத்தி ரெண்டு நாலு உருப்படி.
நாலு உருப்படியும் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம். ரைட். கடா குட்டி நாலு உருப்படியும் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம். கடா குட்டி ஒரு ஆறு டு ஏழு மாசம் குட்டி இருக்கும். எல்லாம் ஏத்துறாங்க அவசரமா, பின்னாடி வண்டி நிக்கு. இது சுத்த கருப்பா எப்படி? சுத்த கருப்பு கிடையாதா?
இல்ல, சிவப்பு எல்லாம் சேர்த்து இது ப பதிமூணு ரூபா.
ஆ, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பதிமூணாயிரம். எதுக்கு? ஆட்டுக்கா, வீட்டுக்கா, கோயிலுக்கா, ஃபங்க்ஷனுக்கா?
குழந்தை பிறந்ததுக்கு.
ஓ, அக்கி கொடுக்குறோன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரியா?
அத்திக்கா.
அந்த மாதிரி கொடுக்கறதுல செம்மறி தானே வாங்கிட்டு போவாங்க.
இல்ல இல்ல, நான் வெள்ளாடு செம்பு செம்பு வந்து சூடு, இது வெள்ளாடு வந்து குளிர்ச்சி இல்ல.
ஆ அப்படியா? கொடுக்கலாம், எதுனாலும் கொடுக்கலாம். எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு விலை அமைஞ்சுதா? என்ன விலைக்கு முடிஞ்சுது? பதினாறா? பதினாறாயிரம். நல்லா காயடிச்ச கிடா பதினாறாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க.